Hi, welcome to Siva M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, முயற்சி பற்றின ஒரு சின்ன சின்ன பொன்மொழிகளை பற்றி தான். ஃபஸ்ட் எடுத்த உடனே நம்மளோட திருவள்ளுவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொன்மொழிகள்லாம் பார்க்கலாம். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். குறள் 616. முயற்சி இல்லாமல் எதுவும் இல்லை. முயற்சி தான் சிறப்பான செயல்பாடுகளுக்கு காரணமாக அமையும். தேவநேய பாவாணர் இதற்கான உரையை, விடாமுயற்சி செல்வத்தை உண்டாக்கும், வளர்க்கவும் செய்யும். அம்முயற்சி இல்லாமை ஒருவனை வறுமைக்குள் செலுத்திவிடும். மு. வரதராசனார் இதற்கான உரை எழுதியுள்ளார். முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருகச் செய்யும். முயற்சி இல்லாதிருத்தல் அவனுக்கு வறுமையை சேர்த்துவிடும். முயற்சி பற்றிய பொன்மொழியாக அடுத்ததை பார்ப்போம். தெளிவான குறிக்கோள் வெற்றியின் முதல் ஆரம்பம். மூச்சு விட்டு கொண்டிருப்பவன் எல்லாம் மனிதன் இல்லை. அந்த மூச்சு இருக்கும் வரை முயற்சி செய்து கொண்டிருப்பவனே மனிதன். துன்பங்கள் அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடத்தை மறந்து விடாதே. மனம் மகிழ்வுடனும் முழு ஈடுபாட்டுடனும் செய்யப்படும் வேலை ஒரு அழகான அனுபவம். முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய். அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும். தினமும் வெற்றியை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வைப்போம். மிகவும் சோர்வாக உள்ளதா? சிறிது ஓய்வெடுத்துக்கொள், ஆனால் மீண்டும் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. முயற்சி என்பது இதயத்தின் மூலம் வெறும் உணர்வு மட்டுமல்ல, ஆற்றலை கிளப்பும் ஒரு தூண்டுகோலாகும். சோம்பேறி இரண்டு முட்களும் இல்லாத கடிகாரம். அது நின்றாலும் ஓடினாலும் உபயோகமே இல்லை. பெரியோர் அடைந்து அனுபவிக்கும் உயரிய ஸ்தானங்கள் திடீரென்று பெறப்பட்டவை அல்ல. பிறர் தூங்கும்போது அவர் இரவில் இடைவிடாது வேலை செய்து பெறப்பட்டவை. எதுவும் தாமாக வருவதில்லை, எல்லாவற்றையும் நாம் தேடியே ஆக வேண்டும். முயன்று பார்க்கும் வரை தன்னால் முடியக்கூடியது எது என்று யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். கடவுள் நன்மை செய்வார் என்ற நம்பிக்கைக்கு அடுத்த நம்பிக்கை முயற்சி மட்டுமே நமக்கு பலனை கொடுக்கும். முயற்சி இல்லாத இடத்தில் எதுவும் விளங்குவதும் இல்லை, வெற்றி பெறுவதும் இல்லை. எதிலேனும் சிறந்து விளங்குவதற்காக எத்தகைய முயற்சியும் முயற்சிக்கும் அஞ்சாதீர்கள். நல்ல காரியங்கள் என்பவற்றை நாம தேடிச் செல்ல வேண்டுமே அல்லாது நல்ல காரியங்கள் தாமாக வந்து சேர்வதில்லை. எதுவாக எந்த வேலையாக இருந்தாலும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதில் நாம் கவனம் செலுத்தி நம்முடைய முயற்சியை எல்லா வகையிலும் நம்முடைய வெற்றிக்கான பாதையை அமைத்து கொள்ள அன்புடன் வேண்டுகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிவாமுன் 143 லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you very much.